சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன்னிடம் சொல்ல வந்த காரியம் என்ன தெரியுமா? நீ என் வாக்கை கேள் என்று நான் சொல்லவில்லை. நீ என் வாக்கை கேட்டாலும் சரி கேட்காவிட்டாலும் சரி, உன் வாழ்க்கையில் நான் என்ன செய்ய வேண்டுமோ, என் கடமை என்னவோ அதை நான் செய்து கொண்டே இருப்பேன். என் மீது நீ எத்தனை வருத்தமாக இருந்தாலும் எதை உனக்கு நான் தர வேண்டுமோ அந்த நேரத்தில் தானே கொடுக்க முடியும். அந்த நேரம் வந்தால் உன்னிடம் நான் அனுமதி பெற்று இருக்க மாட்டேன். அந்த நேரத்தில் உனக்கு கிடைக்க வேண்டியதை உன்னிடத்தில் நான் ஒப்படைத்து கொண்டு தான் இருப்பேன். நீ என்னை திட்டினாலும், நீ என்னை வெறுத்தாலும், நீ என்னை வெறுத்து ஒதுக்கினாலும் நீ என் குழந்தை. உன் வாழ்க்கையில் நான் எப்பொழுதும் இருப்பேன். நீ வேண்டாம் என்று நினைத்தாலும் உன்னை விட்டு நான் ஒதுங்கி இருக்க மாட்டேன். உன் சாயப்பா என்றென்றும் உனக்கு துணையாக இருந்து நான் உனக்கு கொடுப்பதை என் கடமை தவறாமல் உனக்கு நான் கொடுத்து கொண்டே இருப்பேன். இது என்னுடைய உரிமை. யாருக்காகவும் என் உரிமையை நான் விட்டு கொடுக்க மாட்டேன். என் குழந்தைகளாகிய நீ இப்பொழுது நீ இதை கேட்டுக்கொண்டு இருக்கிறாய் என்றால் உனக்கு நான் கொடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. பல காரணங்களாக என்னிடம் நீ கேட்ட ஒரு காரியத்தை இன்று உனக்கு நான் நடத்தி கொடுக்கப் போகிறேன். மனதில் வேதனையோடு கவலையோடு இருக்கும் உனக்கு பிறர் பேசும் பேச்சை உன் செவிகளால் கூட கேட்க முடியவில்லை என்ற வருத்தமும் உன் மனதினில் நிறைந்து இருக்கிறது. இதிலிருந்து உன்னை காப்பாற்றத்தான் நான் வந்துள்ளேன். உன் வாழ்நாளில் நீ பட்ட கஷ்டங்களை எல்லாம் மாற்றி இன்று ஒரு புது அனுபவத்தை கொடுக்கத்தான் உன் சாயப்பா வந்துள்ளேன். உன்னுடைய கண்கள் கலங்குகிறது என்று எனக்கு தெரியும். இந்த கண்ணீரை பார்க்கத்தான் இனிமேல் இந்த கண்ணீர் உனக்கு நிரந்தரமாக கூடாது என்பதற்காகத்தான் நான் உன்னை தேடி வந்துள்ளேன். உன் வாழ்க்கை சிறப்படைய போகிறது. நீ சந்தோஷமாக வாழப்போகிறாய். எந்த வேதனையோடும் இருக்காதே. தைரியமாக இரு, நம்பிக்கையோடு இரு. நல்ல ஒரு தீர்வை உனக்காக நான் கொடுப்பேன் என்று நம்பிக்கையோடு இரு. நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.